நீங்க பேசாம அப்படியே இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன். இந்த லைவ் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு மேலே ஏத்துனாங்க பார்த்தீங்களா தீபம். அந்த தீபத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தீப மை எடுப்பாங்க. அந்த மையை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த my use பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியம் ஏவல், அதுக்கப்புறம் காத்து கருப்பு, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அந்த தீப மையை நெத்தியில் இட்டுட்டு போனோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்மள எதுவுமே அண்டாது, செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அண்ணாமலையார் கோயிலில் வாங்கிட்டு போறாங்க. ஒரு தீபமை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய். அந்த தீபமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க அண்ணாமலையார் கோயிலில். யாராவது பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை வாங்கிக்கிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த லைவு. வீடியோ ஆடியோ எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கு, என்னோட வாய்ஸ் கேக்குதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் லைவ்னு நினைக்கிறேன், ஃபேஸ் காட்டி நம்ம போறது. யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க my dear families. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபமை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த இடத்த கொடுத்துட்டு இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில தெற்கு கோபுரம், ஆஹ் தெற்கு அதான் தெற்கு பக்கமா இருக்கிற திருமஞ்சன கோபுரம் உள் பக்கமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க போனீங்கன்னா வாங்கிக்கலாம். அந்த தீபமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா பாக்குறாங்க. அந்த ஏன்னு வச்சுக்கோ, நான் பார்க்கும்போதெல்லாம் அந்த ஆருத்ரா தரிசனம் அப்ப பெரிய அரசியல்வாதி அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்கிறாரு, அப்படியே ஒழுவினே கண்ணு வரைக்கும் வந்துக்குது. அவ்வளவு தூரத்தை அப்பி இருக்காங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெரிய பெரிய ஆளுங்களே போயிட்டு அதை நம்பிக்கையோட வாங்கி அதை இதுவும் யூஸ் பண்றாங்க. அதை நீங்களும் பயன்படுத்துங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜும் பண்ணிட்டு இருக்கீங்க இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயே நம்ம ரெண்டு அக்கௌண்ட்லயுமே பண்றீங்க. என்னால் தனித்தனியாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவை போட்டு நம்ம இதை நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம தெரிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவை நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். வீடியோ குவாலிட்டி, ஆடியோ, அதான் ஆடியோ வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. நைஸ், எல்லாமே கண்டென்ட் தான். Thank you நண்பா.
ஆ அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் மறந்துட்டேன் பாருங்க சொல்றதுக்கு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட ஃபேமிலிஸ் வந்து டிடி ஃபேமிலிஸ், தனசேகர் ஃபேமிலிஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு தீப மை வேணும், தீப மை எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் ஒருத்தர் ஒருத்தருக்கா ரிப்ளை பண்ண முடியலங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டு இதை சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப வெளியூர்ல இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொரியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்து மை வாங்கினேன், அந்த பத்து மட்டும் என்கிட்ட இருக்கு. யாராவது வர முடியாதவங்க, நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன் ப்ரோ, நான் தமிழ்நாட்டுல ரொம்ப கஷ்டம் ப்ரோ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நீங்க இருந்தீங்க அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த பத்து மட்டும் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் யாரு இந்த பத்து பேர் எனக்கு வந்து மெயில் பண்றாங்களோ அந்த பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொரியர் பண்ணி அனுப்புறேன். எனக்கு எந்த ஒரு காசும் வேணாம், கொரியர் சார்ஜ் மட்டும் அனுப்பிச்சு விட்ருங்க, ஓகேங்களா? எந்த ஒரு காசு வேணாம்னு சொல்லிட்டு கொரியர் சார்ஜ் சொல்லுங்கடா. ஆமாங்க, கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆ Ranjitha one four three three two one zero இந்த மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸை நீங்கள் மெயில் பண்ணிவிடுங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து மை இருக்குது, தீபம் மை இருக்குது. நான் அதை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவை நோக்கத்தில் தான், எனக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இல்லை. நான் ஒரு நாள் ஃபுல்லாக நின்று அந்த மையை வாங்கினேன். ஏன்னா எப்போ திறக்கிறாங்க எப்போ மூடுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அதான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கா போயிட்டு என்னால் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவாக போட்டு இதை சொல்லிடலாம் அப்படி சொல்லிட்டு தான் நான் உங்களுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஹாப்பி மார்னிங் லோகி கிரியேஷன் சூப்பர்டா, thank you நண்பா. ஸ்ரீராம் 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 நீங்க எந்த ஊரு? நானா ப்ரோ இங்கே தான் ப்ரோ, திருவண்ணாமலை. நீங்க ப்ரோ? சாப்பாடு துண்ணியா தலை, ஆல் கண்டென்ட் மீன்ஸ். ஆ துண்ண துண்ண அதான் துட்ட, பன்னெண்டு மணிக்கு துட்டாங்க. நீங்க துண்டிங்களா ப்ரோ? என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? ஹாய் அண்ணா மணி, ஹாய் ப்ரோ, ஹாய் தம்பி, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹாப்பியாக சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம கா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக தான் போட்டுட்டு இருக்கோம். ஆரம்பிக்கும் போது இப்படி வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, ஸ்பிரிச்சுவலாக போடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுட் சேனலாக தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறி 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 அப்படியே வந்துச்சு. சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வர வீடியோஸ் சூப்பராக இருக்குது ப்ரோ, இன்னும் எனக்கு நிறைய வீடியோஸ் கொடுங்க, உங்கள் சேனல் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு பக்தி பரவசமாக இருக்குது, நாங்களே போயிட்டு பார்த்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது அப்படிலாம் நமக்கு சொல்லும்போது நமக்கு ஓ இது நம்மளால இது ஒரு சேவை மாதிரி தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களுக்காகவே நான் ஓடிட்டு இருக்கேன். நம்ம எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸை கொண்டு வந்துறது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினமுமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு தேவையானதுலாம் உங்களோட சப்போர்ட் மட்டும்தான்.
சாப்பிட்டியா அண்ணா? சாப்பிட்டேன் தம்பி, நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? அப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியலங்க. முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தீபமை தான் திருவண்ணாமலையில திருமஞ்சன கோபுரத்துக்கு உள் பக்கமா கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? தேவைப்படுறாங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் என்ன ஆ அதுக்கப்புறம் என்கிட்ட பத்து மை இருக்குன்னு சொன்னல, எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க. ரொம்ப தூரத்துல என்னால் வரவே முடியாது ப்ரோ அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணீங்க மெயில் பண்ணுங்க. மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா Ranjitha one four three three ஐயோ மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா Ranjitha one four three three two one zero at Gmail dot com. இந்த மெயிலுக்கு உங்களோட அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே எனக்கு மெயில் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வாட்ஸ்அப்பில் நான் கான்டாக்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்டுறேன். பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கிங்க தீப மைய. வேற என்ன? வெற்றி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சேனல்ல போயிட்டு பாருங்க. பரமகுமாரி அது என்னங்க? நான் போய் பார்க்குறேங்க. ஓகேங்க, நீங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேன்னா நான் போயிட்டு கண்டிப்பாக பார்க்குறேங்க. நீங்கள் யார் ரசிகர் தலை? நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் தாங்க. பயங்கரமாக இருக்கும் அவரோட மூவிஸ்லாம் பார்க்கறதுக்கு வெறித்தனமாக இருக்கும். அந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நீங்கள் யார் ரசிகர் தலை? ஈஜி தமிழன் மாப்பிள்ள எப்படி இருக்க? மாப்பிள்ள நல்லா இருக்கு மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? பார்க்கவே முடியல ஆளை. திருவண்ணாமலை பக்கம் வாங்க, ஜாலியா ஜாலியா ஃபன் பண்ணலாம். பிரவீன் ஹாய் அண்ணா, my name Praveen அண்ணா, உங்க நேம் என்ன? என்னோட பேர் தனசேகர். பிரவீன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Please tell my name. Hi Anna, my name அதானே சொன்னனே, பிரவீனா அதானே? ஆமா அதான். ஆல் கண்டென்ட் மீன்ஸ் தளபதி. ஆமா ப்ரோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும் தளபதியை. உங்க உங்களுக்கு யார் பிடிக்குன்றத கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மணி மணி ஹாய் அண்ணா. நேம், என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனசேகர். நம்ம சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Dhanasekar official. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. அமுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பட்டனையும் அமுக்கிட்டு வீடியோ வந்தால் கொஞ்சம் பாருங்கண்ணா. போர் அடிச்சா பாருங்க, போர் அடிக்கலாம்னு வந்து பாருங்க. Please my dear families. அண்ணா தளபதியா? ஐயோ, ஏன் உங்களுக்கு தளபதி பிடிக்காதாங்க? ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒன்று பிடிக்கும், நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஹீரோயின் பிடிக்கும்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றேன் எந்த ஹீரோயின் எனக்கு பிடிக்குது. ரீசெண்டாக நான் பயங்கரமா அடிக்ட் ஆயிட்டேங்க. ஐயோ ஐயோ, கண்ணுக்குள்ளே இருக்கு. பாய் சொல்றாங்களா? சரி போயிட்டு வாங்க. நம்ம திருப்பி அடுத்த லைவ்ல உங்களை சந்திப்போம் மணி அவர்களே. தமனா, ஆமா ஆமா, பையா படத்தை எனக்கு தமன்னாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தமன்னாவை அவ்வளோ படத்துல நடிக்கவும் இல்லை. அவங்க ஓகே தான், எனக்கு பிடிக்கும். ஆனால் நடிச்சுக்கிட்டே இருந்தா தானே மூவிஸ் வந்துகிட்டே இருக்கணும்ல. எனக்கு பிடிச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சுல்ல, எந்த படம்? விஜய் இது வந்துச்சுங்களா, லியோ. லியோ படத்துல வந்த அந்த பொண்ணு பேர் மறந்து போச்சு. பொண்ணு நண்பா, லியோ படத்துல ஒரு ஹீரோயின் வருமே, யாரு? திரிஷா. திரிஷா திரிஷா தாங்க எவ்வளவு அழகா இருக்காங்கன்றீங்க, சான்ஸ் இல்லை, வேற லெவல். எப்பா செம செம கியூட்டா இருந்தாங்க. எனக்கு அந்த படத்துல பார்த்தோன்னே நான் இனிமேல் திரிஷான்னு முடிவு பண்ணிட்டேன். திரிஷா ஃபேன் தான் நான் இனிமேட்டு. நயன்தாரா பிரவீன், நீங்க நயன்தாராவா? எனக்கும் நயன்தாரா பிடிக்கும் தாங்க, ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போதைக்கு நான் யாரு, இந்த திரிஷா ஃபேன் ஆயிட்டேன் நான். ஏஜி தமிழன் சாப்பிட்டியா ப்ரோ? சாப்பிட்டேன் ப்ரோ, கரெக்டா பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அஜித் குமார் விஜயகாந்த் பார்க்காம நியூ இயர் கொண்டாடியதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுவாங்க, நானும் பார்த்தேன் பார்த்தேன் மீம்ஸ்ல. அதுதான் அஜித் தலை அவர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிற மாதிரியும், இங்க ரொம்ப சேடா இருக்காங்க, அங்க அவர் ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதை பத்தி நான் என்னங்க சொல்றது, நீங்களே சொல்லுங்க. வந்து பார்த்துருக்கலாம், ஒரே ஃபீல்டுல இருக்காங்க, வந்து பார்த்துருக்கணும் தான் என்னை பொறுத்தளவுக்கு. அது தப்பு தான். எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம ஒரு துறையில இருக்கணும் போது நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், பேசியிருப்போம், பழகிருப்போம், பார்த்துருக்கணும். அது தப்பு தான் என்னை பொறுத்தளவுக்கு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க சூழ்நிலை எப்படியோ நம்ம என்ன சொல்ல முடியும், நம்ம கருத்துக்கள் தெரிவிக்கலாம். ஆமா, சுதந்திரம் யாருனாலும் தெரிவிக்கலாம், அதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு.
படுத்துன்னு உங்க லைவை பார்த்துன்னு இருக்கேன் அப்படிங்களாங்க. சரிங்க, சூப்பர், thank you. அதுக்கப்புறம் படுத்துன்னு நீங்க என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க்கா? எந்த ஊரு? யாரை கேட்குறேன்னா ஈஜி தமிழன். அது ப்ளீஸ் டெல் my name போட்டிருக்கீங்களே, அது ஒன்றும் புரியலைங்க எனக்கு. அதுதாங்க நான் சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரொனன்சியேஷன் தப்பாக சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கும் கஷ்டம், பார்க்குற எனக்கும் கஷ்டம். அதனால தான் நீங்கள் தமிழ் அனுப்புங்க, நான் தமிழை பற்றி சொல்கிறேன். தமிழ் மொழி எங்களுடைய முதல் மொழி. நாங்கள் தமிழை தவிர வேற எதுவும் பேச மாட்டோம்னு சொல்ல மாட்டேன், தப்பாக சொல்லிட்டு கூடாது. பேசுவேன் தமிழ்லயே, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் நல்லது தான். நம்மளோட தாய்மொழியை வளர்க்கலாம். New subscriber, thank you, thank you so much. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. I am Sri Lanka. ஐயோ, ஸ்ரீலங்காவிலேருந்து பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் எதை எதிர்பார்த்து நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, என்னைக்காவது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் ஒரு நாளைக்கு ஸ்ரீலங்கா வரேங்க. நாம ஆரம்பிச்ச சேனல் பார்த்தீங்கன்னா எது எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, ட்ராவல் பண்ணணும், எல்லா எல்லா ஊருக்கும் போயிட்டு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா நம்ம சேனலே ஆரம்பித்தோம். ஆனால் அது வந்து பார்த்தோன்னா நம்மளால முடியவில்லை. ஆமா, உண்மைதான், ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஆமாங்க, நாங்க படிச்சது எல்லாமே வந்து பார்த்தோன்னா, ஆமா உண்மைதான், தெரியாதுதான், நானா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். தெரியும், எப்படின்னா தெரியாதுங்க போங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் எதுக்குங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும், தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கோம். ப்ரோ என் வீட்டுக்கு வா. ஓகே ப்ரோ, எங்க இருக்குன்னு சொல்லுங்க, வந்துடுவோம். ஏன் வெயில் அடிக்குதுங்க. கலைஞர் நூறு விழா விஜய் அஜித் தவிர மற்ற நடிகர்கள் வந்த கூட்டம் வராத காரணம் என்ன தல? எல்லாருக்கும் வேலை இருந்திருக்கும், அதனால வந்திருக்க மாட்டாங்க. நான் கூட பார்த்தேங்க, தனியா ஒருத்தர் மட்டும் பேசியிருந்தாரு, இவர் ரஜினிகாந்த் தானே பேசியிருந்தாரு. ஆஹ் எனக்கு பாவமா போச்சுங்க. ஒரு காலத்துல எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா ரசி யார நம்ம இவரை கண்டுக்கவே மாட்டுறாங்க, சூப்பர் ஸ்டாரை.
எங்க ப்ரோ உனக்கு பைத்தியமா? ஐயோ ஐயோ, அம்மா யாரும் திட்டுறாங்க கமால்ல. என்ன பேசுறாங்கன்னு வச்சுக்கா, ரொம்ப அசிங்கமா திட்டல, உனக்கு பைத்தியமான்னு கேக்குறாங்க. ஏய் லைவ் போட்டது ஒரு குத்தவாடா. Hi Das am Amal, hi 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 hi. எல்லாரும் என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். சரிங்க, நான் லைவ் முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் எல்லாம் இருக்க வேண்டியதுதாங்க. அப்படிலாம் பார்த்தா சேனலே ரன் பண்ண முடியாது. என்ன பாலாஜியா? பாலாஜிக்கெல்லாம் எவ்வளவு பேர் கழுவி ஊத்துறாங்க. நம்ம வளர்ந்து வரோம்னா நமக்கு நெகட்டிவ் நல்ல கமெண்ட் வரும். அது அதான் மாறி மாறி கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க. பாசிட்டிவ் மட்டும் எடுத்துன்னு போயிடணும். லியோ படமா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமா இருந்துச்சுங்க. வேற லெவலு, வெறித்தனமா இருந்துச்சு படம், சான்ஸே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு நிறைய யூடியூப்ல வீடியோஸ்லாம் போடுவாங்களே, ஆமா இல்லை அந்த இடத்துல ஒரு லாஜிக் மிஸ்டேக் ஆகுதுல்ல அப்படின்ற மாதிரி தோணும். அந்த அவங்க அப்பாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டை வரும்ல, அந்த இதுல போவாங்களே, கார் சேசிங் சீன் இருக்குமே, அதுல வந்து பார்த்தோன்னா விஜய் அவர்களும் கூட வந்து ஒருத்தர் இருப்பாரு, அந்த போலீஸ், அவங்களும் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருப்பாங்க. டுப்பு டுப்புன்னு சுட்டுனே போவாங்க. எனக்கு அப்ப எனக்கு தோணல அந்த அந்த இடத்துல டுப்பு டுப்புன்னு சுட்டுனே போவாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா பின்னாடி இந்த உட்காந்து ஆளை காணும், கடைசியாக தான் அது காட்டுவாங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த காட்டுற மாதிரி. அதெல்லாம் கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக், நிறைய மிஸ்டேக் இந்த மாதிரி தோணுது அப்படியே சொல்றாங்க யூடியூபர்ஸ்லாம். அப்படிலாம் நம்ம பார்க்கும்போது அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுதா? நீங்கள் நீங்க நல்லவர், ரொம்ப நன்றிங்க. Thank you thank you thank you. சரிங்க, நான் அப்புறமா வரேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டி நான் அண்ணாமலையாரை வேண்டிக்கிறேன். முக்கியமாக நான் சொல்ல வந்து சொல்லிட்டு போயிடுறேங்க.
அதுதான் தீபம் மை கொடுக்குறாங்க திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலில். தேவைப்படுறாங்க வாங்கிக்கிங்க. ஆ வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்னோட மெயில் ஐடி கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, ஐயோ ச்சே, ஐயோ, ஐயோ. மெயில் ஐடி கமெண்ட்ல மெயில் பண்ணுங்க. Ranjitha one four three three two one zero at Gmail dot com. அப்படி இல்லைன்னா நம்ம இன்ஸ்டா ஐடி இருக்குல்ல, Dhanasekar official சொல்லிட்டு, அதுலயாவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆஹ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இல்லை, என்கிட்ட பத்து மை இருக்கு. ஓகேங்களா? அதை வர முடியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் கொடுத்துடணும். ஓகேங்களா? ம், அவ்வளோதாங்க. நான் இலங்கை தமிழன். ஓகேங்க ஓகேங்க, super super super. Easy Tamilan எனக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. நான் அதுதான் அந்த கமாண்டே படிக்கல, அவர் கொஞ்சம் ஆட அனுப்புறாரு. ஓகேங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அஹ், நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ் வர போகிறோம். அப்படியே கொஞ்சம் அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து அப்படி போச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு உதவி செய்யலாம்னு இருக்கோம். நம்மளால முடிஞ்சது, நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம அவங்களுக்கு செய்வோம். ஓகேங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலையார் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் bye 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 bye. Bigg Boss ஆண்டவர் கமல் அண்ட் மாயா லவ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? நான் பிக் பாஸ் பார்க்கறது இல்லைங்க, சாரி, மன்னிச்சுக்குங்க. சரிங்க, நான் போயிட்டு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பாபாய். எல்லாருக்கும் எல்லாரும் பார்த்து சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நல்லா சேஃபா பார்த்துங்க. Love you guys, bye.
எவ்வளோ வியூஸ்?